Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம மகாபெரிவா மகிமையில் ராமேஸ்வரத்தில் செக்கில் ஆட்டிய நல்லெண்ணெய் அபிஷேகம் செய்வது வழக்கமாய் என்று ஒரு புரோகிதரை பார்த்து பெரியவா கேட்டதை தெரிந்து கொள்ளலாம். ஒவ்வொரு சேத்திரத்திலும் தனிப்பட்ட வழிபாட்டு முறைகள் வழக்கத்தில் இருக்கும். அந்த சேத்திரத்தில் உள்ளவர்களுக்கு கூட தெரியாத பல செய்திகள் பெரியவாளுக்கு தெரிந்திருக்கும். ராமேஸ்வரத்திலிருந்து வந்தார் ஒரு புரோகிதர். 3 தலைமுறைகளாக அந்த ஊரிலேயே இருந்து வருவதாக சொன்னார் அவர். பெரியவா அவரிடம் கேட்டார், ராமநாத சுவாமி கோவில் நடராஜாவை பார்த்திருக்கிறாயோ என்று. பார்த்திருக்கிறேன், சேவார்த்திகளை அழைத்து கொண்டு போய் காட்டி இருக்கிறேன் என்று சொன்னார் அந்த புரோகிதர். நடராஜாவுக்கு 7 திரைகள் உண்டோ என்று மீண்டும் கேட்டார் பெரியவா. புரோகிதருக்கு குழப்பம் வந்துவிட்டது. என்ன பதில் சொல்வதென்றே புரியவில்லை. உடனே பெரியவா சொன்னார்கள், திருவாதிரை அன்னிக்கு 7 படுதாக்கள் திரையாக போட்டு நடராஜருக்கு பூஜை செய்வார்கள். 7 திரை விலகியதும் நடராஜாவை தரிசிக்கலாம் என்று சொன்னார். சரி, அந்த கோவிலில் எத்தனை நடராஜா இருக்கு என்று மீண்டும் பெரியவா கேட்க ராமேஸ்வர புரோகிதருக்கு கொஞ்சம் நடுக்கம். நான் ஒரு நடராஜாவைத்தான் பார்த்திருக்கிறேன் என்று சொன்னார் அந்த புரோகிதர். அங்கே 3 நடராஜர் இருக்கு, போய்ப்பார் என்று சொன்னார் பெரியவா. பார்க்கிறேன் என்றார் அவர். ராமேஸ்வரம் கோவிலில் குருவாயூரை போல செக்கிலாட்டிய நல்லெண்ணெய் அபிஷேகம் செய்வது வழக்கமா என்று மீண்டும் ஒரு கேள்வியை கேட்டார் பெரியவா. ஆமாம் என்று ஒரு போடு போட்டார் வந்தவர். உடனே பெரியவா சொன்னார், ராமேஸ்வரத்தில் செக்கே கிடையாது. அந்த சேத்திரத்து சுவாமி மண்ணை பிடித்து வைத்து உருவாக்கப்பட்டவர். செக்கு ஆட்டக்கூடாது என்று ஓர் ஐதீகம் அங்கு உண்டு என்று பெரியவா சொன்னதும் அந்த புரோகிதருக்கு ஒரு மாதிரி ஆகிவிட்டது. பின்னர் அந்த புரோகிதர் மனத்தில் ஒரு குறை இருக்கக்கூடாது என்பதற்காக குடும்ப சேமலாபங்கள் விசாரித்து பிரசாதம் கொடுத்து அனுப்பினார் பெரியவா.
இது போல் மகாபெரிவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம்.